Russia Ukraine போரில் ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக S-400 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை ukraine தாக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ukraineக்கு ஆதரவாக நேட்டோ படையில் இருக்க 32 நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அவர்களுடைய எல்லா ஆயுதங்களையும் ukraineக்கு வழங்க தயாராக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா மற்றும் ஈரான் வந்து தயாராக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக தன்னுடைய படை வீரர்கள் அனைவரையும் ukraineக்கு அனுப்ப தயாராக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு இந்த போரில் முக்கியமான டர்னிங் பாயிண்ட் டொனால்டு ட்ரம்ப் வந்து ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க போறார். அந்த நாள் தான் முக்கியமான நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த போரை நிறுத்துவதற்கு ஒரு முக்கியமான தகுதி வந்து இந்தியாவினுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா அவர் என்ன செய்ய போறார், எப்படி அவர் போரை நிறுத்த போறார், அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த போர் ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆனாலும் ஆக்சுவலா இந்த பிரச்சனை முக்கியமா பூதகரமா வெடிச்சதுக்கு முக்கியமான காரணம் ஆக்சுவலா இந்த எலெக்ஷனுடைய அமெரிக்காவினுடைய எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கான முக்கியமான காரணம், அதாவது அமெரிக்காவினுடைய வருங்கால பிரதமர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிச்ச ஒரு முக்கியமான அறிவிக்கை. ஆக்சுவலா நான் வந்து ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்ற 24 மணி நேரத்தில் இந்த போர் வந்து முக்கியமாக நிறுத்தப்படும். ஆக்சுவலா இதுல வந்து கண்டிப்பா russia தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். அதுக்கு முக்கியமான காரணம், நான் ukraineக்கு கொடுக்க போற எல்லா உதவிகளையும், அதாவது இது வரைக்கும் 2 வருஷத்துல $180 பில்லியன் மட்டும் அணு ஆயுத உதவிகள், ஆயுத உதவிகள் மட்டும் அவர்களுக்கு கொடுத்திருக்கேன். இனி வந்து நான் டோட்டலா நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம நேட்டோ கொடுக்கிற எல்லா உதவிகளையும் டோட்டலா நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். அதுக்கப்புறம் நடக்க போற எல்லா பிரச்சனையும் டோட்டலா வந்து மாறுச்சு. அதாவது russia ukraine போரினுடைய வேகம் வந்து டோட்டலாவே மாறுச்சு. அதாவது இப்ப கரண்ட்ல இருக்க ஜோ பைடன் வந்து இப்ப என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுக்கிறாரு, அதாவது நீங்க வந்து இனி வேகமா லாங் ரேஞ்ச் மிசைலை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ukraineக்கு ஒரு முக்கியமான உத்தரவை போடுறாரு. அதன் பிறகு இந்த வேகம் வந்து மிகவும் வேகமா வந்து மாறுது. அதுவும் முக்கியமா இப்பொழுது ரீசெண்டா வந்து அமெரிக்கா வந்து ukraineக்கு ஒரு முக்கியமான அணு ஆயுதத்தை கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஆயுதம் வந்து ATACMS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம். இது வந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து நிறைய போர்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இது வளைகுடா போராகட்டும், ஈராக் போராகட்டும், இப்பொழுது கரண்ட்ல russia ukraine போர்லயும் இதை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த போர்ல வந்து இதை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இது சூப்பர் சோனிக் வேகத்துல போகுது. அது மட்டும் இல்லாம இது மேக் 3 வேகத்திலையும் போகுது. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமா இருக்க காரணத்தினால இது வந்து ukraineனால வந்து எளிதாக வந்து russia வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ukraineக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வருது. ஆக்சுவலா இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, russia வந்து ukraineஐ தாக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, எதிரி வந்து நம்ம அட்டாக் பண்ண மட்டும் தற்காத்து இருந்து மட்டும் போதாது, எதிரி வந்து நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான் இப்போ ukraine வந்து கையில் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ukraine வந்து தற்காத்து மட்டும் தாங்க. ஆனா இப்போ வந்து ukraine வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எல்லா நாட்டுடைய கிட்டத்தட்ட 50 to 60 நாடுகள் சப்போர்ட்டோட இப்பொழுது மிகப்பெரிய பலத்தோட ரஷ்யாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நிறைய சேதங்கள் வந்து russia வந்து நிறைய வந்து ஆயிட்டே இருக்குது. இதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ATACMS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம், மொத்தம் 5 ஆயுதத்தை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுல russia வந்து 3 வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் 2 வந்து அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியல. அது வந்து என்ன பண்ணிருக்கு, ரஷ்யாவினுடைய ஒரு முக்கியமான ஏவுகணைனா அது S-400 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை. அதை வந்து இந்தியா வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம வாங்கியிருக்கோம். இன்னும் ஃபியூச்சர்ல 2 டெலிவரி வாங்க போகுது. அது வந்து டிலே ஆகிட்டு வருது. அது 2026 டெலிவரி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் russia ukraine போர், அது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ATACMS ஆயுதம் வந்து 3 வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டு 2 மட்டும் இதை S-400 மேல விழுந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலா இது வந்து ukraine மட்டும் கன்ஃபார்ம் பண்ண கிடையாது, அமெரிக்காவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து இந்தியா வந்து வாங்க போவதும் குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா ரஷ்யாவுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம விழுந்த அதே நைட்டு, அந்த அன்னைக்கு இரவே வந்து பாத்தீங்கன்னா ஒரே நைட்ல மொத்தம் 188 போர் ட்ரோனை மட்டும் ukraine வந்து திருப்பி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலாக பார்க்கிருக்கு. ஆக்சுவலா 3 வருஷத்துல ஒரே நாள்ல ஒரே நைட் வந்து இவ்வளவு ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்குது. அதுதான் அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா russia இதுக்கு என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க, இதற்கு சரியான தக்க பதிலடி நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி நிறைய ட்ரோன் தாக்குதல் russia வந்து இந்த மாதிரி அணு ஆயுத தாக்குதல், ஆக்சுவலா ஓசனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இன்டர்செப்ட் மிசைலை வந்து பலிஸ்டிக் மிசைலை வந்து ரீசெண்டா வந்து ஒரு சோதனை நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இது எங்க வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா ukraine மேல வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா வந்து இப்ப ரீசெண்ட் டைம்ல ஒரு நாங்க வந்து லாங் ரேஞ்ச் மிசைல நீங்க ukraine மேல தாக்குதல் நடத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு அறிவிப்பு தான் இதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஓசனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான ஆயுதம் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே பயன்படுத்த கிடையாது. டைரக்டா ukraine மேல பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா பார்க்கப்படுகிறது. இதுல வந்து அணு ஆயுதத்தை கூட இதுல பயன்படுத்தக்கூடிய சக்தி இதுல இருக்கு. நம்ம வந்து அணு ஆயுதத்தை வந்து russia வந்து இது வரைக்கும் பயன்படுத்தல. இது வந்து கூடிய விரைவில் அவர்கள் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது அணு ஆயுதத்தை பயன்படுத்திட்டாங்கன்னா இது வந்து உலக அளவில் மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படும். அதனால் இவர்கள் வந்து அணு ஆயுதத்தை மட்டும் பயன்படுத்தாம மற்றபடி இது வந்து லாங் ரேஞ்ச் மிசைலா ரொம்ப சக்தி வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாம இந்த ஓசனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வந்து கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒளியை விட 5 மடங்கு வேகம் போகக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அதாவது மேக் 5 வேகத்தில் போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து விமானத்தின் நடுவில் கூட இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இடையில வந்து யாருமே வந்து இடைமறிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து அமெரிக்காவினுடைய ATACMS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனையை வந்து ரஷ்யாவும் ukraine உம் இப்போது சந்திச்சுட்டு வராங்க. ஆக்சுவலா மேன் பவர் ஷார்டேஜ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க. ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் 3 வருஷமா பிரச்சனை போயிட்டு இருக்குது. 2 நாடுகளும் நிறைய வீரர்களை உயிரிழந்து விட்டாங்க. ஆக்சுவலா இப்பொழுது சொல்லியிருக்காரு வெலாரி ஜெலன்ஸ்கி, இந்த பிரச்சனை வந்து இன்னும் பல வருஷங்கள் போகும், அதாவது இது மூன்றாம் உலக போராக மாற வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இப்பொழுது வந்து ஆல்ரெடி ukraine உடைய ஒரு மிலிட்ரியில் வந்து ஜாயின் பண்ணணும்னா மினிமம் வந்து அவர்களுடைய வயசு வந்து 27 இருக்கணும் அப்படின்னு சொல்லி நார்மலாக இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஏஜ் இருந்தது 27 25 மாத்தினாங்க. இப்பொழுது அமெரிக்காவினுடைய அதிபர் வந்து என்ன சொல்றாரு, 25 வயசை நீங்க 18 வயசா மாத்துங்க, அப்பதான் வந்து நீங்க மேன் பவர் ஷார்டேஜ் வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது கீவ்ல வந்து ரொம்ப ரொம்ப மிலிட்ரியில வந்து ஆள் வந்து ரொம்ப குறைவாயிட்டே வருது. அது மட்டும் இல்லாம வீரர்கள் எல்லாரும் ரொம்ப வந்து டயர்ட் ஆயிட்டாங்க. நீங்க வந்து ஆட்களை வந்து உள்ள வந்து கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே நிலைமை தான் ரஷ்யாவிலேயே போயிட்டு இருக்குது. ரஷ்யாவில் வந்து இந்த மேன் பவர் ஷார்டேஜுக்காக Russia வந்து நிறைய ஆஃபர்ஸையும் நிறைய ஸ்கீம்ஸையும் வந்து அங்க இருக்க மிலிட்ரிக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அங்க வந்து $56,000 வந்து ஃப்ரீயாவே வந்து நீங்க வந்து மிலிட்ரியில ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுடைய கடனை வந்து நாங்களே வந்து திருப்பி செலுத்துறோம், அந்த மாதிரி ஆஃபர்ஸை வந்து அங்க இருக்க மிலிட்ரிக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்கீம் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மேன் பவர் ஷார்டேஜ் வந்து குறைக்கிறதுக்காக இப்பொழுது வடகொரியாவிலிருந்து 10,000 பேர் வந்து உள்ள வந்து ரஷ்யாவினுடைய மிலிட்டரி ட்ரெஸ்ஸை போட்டு உள்ள இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து 1,00,000 வீரர்களை வருங்காலத்தில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேற நாட்டு வெளிநாட்டிலிருந்து உள்ள வந்து ரஷ்யாவுக்காக உள்ள சண்டை போட வந்திருக்காங்க. அதாவது காசுக்காக வந்திருக்காங்க, கூலி தொழிலாளர்களாக உள்ள வந்திருக்காங்க. அதுவும் முக்கியமா நேபாள் ஆகட்டும், இந்தியாவாகட்டும், ஓபான் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு நாட்டிலிருந்து கூலி தொழிலாளர்களாக ரஷ்யாவுக்கு உள்ள வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் எல்லாருமே வந்து ரஷ்யாவுக்காக சண்டை போட வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் ரெண்டு நாட்டிலேயே போயிட்டு இருக்குது. ஆக்சுவலா இந்த போர் வந்து கூடிய சீக்கிரத்துல முடியிற மாதிரி தெரியல. ஆனா புட்டின் சொன்ன ஒரு வார்த்தை தான் எல்லாத்து மனசுலையும் அந்த போர் வந்து வீரியமா ரொம்ப வேகமா போயிட்டு இருக்குது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாம இதுல அமெரிக்கா மட்டும் உள்ள வர கிடையாது. ஆக்சுவலா அமெரிக்கா கூட இங்கிலாந்து, ஜெர்மனி இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் வந்து டைரக்டா வந்து உள்ள வந்து ukraine ஆதரவா உள்ள இறங்கி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேட்டோல இருக்க 32 நாடுகள் உள்ள வந்து டைரக்டா ukraine சப்போர்ட்டா உள்ள இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அவர்களுடைய நோக்கமே என்னன்னா ரஷ்யாவை எப்படியாவது அடிச்சு நொறுக்கணும். ஆக்சுவலா ரஷ்யாவை மட்டும் உள்ள வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா, Russia ஜெயிச்சிட்டாங்கன்னா மற்ற நாடுகள், அதாவது ukraine சுத்தி இருக்க எல்லா சின்ன சின்ன நாடுகள் எல்லாத்தையுமே வந்து Russia ஆக்குபை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை நோக்கமா இருக்கு. இந்த பிரச்சனை எப்ப முடியும் தெரியாம நிறைய நாடுகள் வந்து ரொம்ப பேர் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவினுடைய சார்பில் இப்பொழுது ரெண்டு பெரிய நாடுகள் வந்து உள்ள வந்து சப்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது டைரக்டா உள்ள இறங்கி வேலை செய்யறாங்க. அதுவும் முக்கியமா வடகொரியாவாகட்டும், அதே மாதிரியே ஈரான் ஆகட்டும், ரெண்டு நாடுகள் வந்து உள்ளிறங்கி வேலை செய்கிறாங்க. அதாவது வடகொரியா வந்து மேன் பவரை வந்து ஷார்டேஜை வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே ஈரான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிறைய ட்ரோனை வந்து உள்ளிறங்கி ரஷ்யாவுக்காக சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டு நாடுகள் உள்ளிறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல பல்வேறு நாடுகள் வந்து உள்ள வராம இருக்கிறதுக்கு காரணம் இது மிகப்பெரிய உலக போரா மாறிடும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னாலேயே பல்வேறு நாடுகள் உள்ள வராமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு முக்கியமான டர்னிங் பாயிண்டா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து ஜனவரி 20 வரைக்கும் நீடிக்குமா இல்ல அதுக்குள்ளேயே முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் கரண்ட் சுச்சுவேஷன் வரைக்கும் 80% வந்து ukraine வந்து Russia வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. இன்னும் 20% எப்படியாவது Russia ஆக்குபை பண்ணிட்டோம்னா டோட்டல் ரஷ்யாவே வந்து ukraine வந்து கண்ட்ரோல் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா இப்பொழுது டோட்டல் ரஷ்யாவையே திசை திருப்பினது யூஎஸ் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான காயை வந்து ukraine வந்து திசை திருப்பி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுது வருங்காலத்துல இப்ப இந்த ரஷ்யாவில் இருக்க ஒரு கச்சா எண்ணெய் ஆகட்டும், அதே மாதிரி இயற்கை எரிவாயு ஆகட்டும், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணி வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நாடுகள் வந்து திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஆக்சுவலா இதனால இந்தியா போன்ற நாடுகள் வந்து எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குது. அது மட்டும் இல்லாம இதை வந்து அதாவது இது வரைக்கும் எல்லா நாடுகளும் நாங்க வந்து சப்போர்ட்டுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் உள்ள வர்றாங்க. ஆனா எந்த ஒரு நாடுமே அமைதிக்கு போறதுக்கான பேச்சுவார்த்தைக்கு இப்பொழுது மீண்டும் அதாவது கடைசி கட்ட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதாவது கடைசி கட்ட போர் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பேச்சுவார்த்தைக்கு யாரு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போது யாருமே விரும்பல. ஆனா இந்தியா நினைச்சா கண்டிப்பா முடியும். ஆல்ரெடி நிறைய முறை இந்தியாவில் வந்து ரஷ்யாவாகட்டும் அல்லது ukraine ஆகட்டும் ரெண்டு அதிபர்கிட்ட நிறைய முறை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்காரு.
மீண்டும் ஒரு முறை நினைத்தால், நம்முடைய பாரத பிரதமர் நினைத்தால் கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து வேண்டுமென்றே, அதாவது ஒரு நாட்டை தூண்டிவிட்டு இன்னொரு நாட்டை தூண்டிவிட்டு அவர்களை வேண்டுமென்றே அந்த நாட்டை கீழே இறக்குவதற்காக, Russia போன்ற நாடுகளை கீழே இறக்குவதற்காக இந்த மாதிரி வேண்டுமென்றே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். இது வந்து அவர்களுடைய பொருளாதாரத்தை கீழே இறக்கி அமெரிக்கா தான் பெரிய நாடு, மற்ற நாடுகள் எல்லாமே சின்ன நாடு, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காகவே வேண்டுமென்றே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இன்னொரு ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவும் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அமெரிக்கா வந்து இப்போ வந்து ரஷ்யாவோட, அதாவது ட்ரம்ப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் பண்றாரு. ஆக்சுவலாக அமெரிக்கா வந்து இப்போ ரஷ்யாவோட உள்ள வர்றதுக்கு முக்கியமான காரணம் வருங்காலத்தில் சைனா வந்து கீழே மட்டம் தட்டணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இன்னொரு விஷயம் பண்றாரு. ஆக்சுவலா அமெரிக்காவுக்கு பிடிக்காத ரெண்டு முக்கியமான நாடு, ரெண்டு மிகப்பெரிய பொருளாதார நாடுனா ஒன்று Russia, இன்னொன்று சைனா. இந்த ரெண்டு நாட்டையுமே கீழே இறக்கணும்னா நம்ம அமெரிக்கா தான் மிகப்பெரிய நாடு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கண்டிப்பாக வந்துடும், மற்ற நாடுகள் யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கொஷினுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது எல்லா பிரச்சனையுமே எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் இயங்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.